மாதிரி எங்க மாமா. ஆமா.
இங்க ஏன் மாப்பிள்ள ஓடுறீங்க குச்சி குச்சி? ஆ, வண்டிக்காரனா? ஆ.
மாமா, அது வந்து என்ன என்னையே அள்ள வச்சு
ஓய்.
என்ன வேலை செய்கிறாங்கன்னு
ஆ
நானும் தூக்கிட்டு போனேன்.
உங்கள் வீட்டுக்கெல்லாம் தெரியும்.
அண்ணா
என்ன வேலை செய்கிறாங்கன்னு உங்கள் வீட்டுக்கெல்லாம் தெரியும். வீடியோ போகுது, போயிட்டு போகுதா? ஊர் குரூப் நம்பர் இருந்தால் சொல்லுங்க, போட்டு விட்ருவோம்.
என்ன ஏன் நானே அள்ளி நல்லா தூக்கிட்டு போனேன்.
ஏன்னா எங்கள் ஊரில் எல்லாருமே கிழங்கு தானே பிடுங்குறாங்க, நாங்கள் தான் வெளியே பிடுங்குறோம்.
மாமா, எலும்பு உடஞ்சு போயிரும், கம்முன்னு மாமா.
எவ்வளோ நாள் ஐயா நான் தூக்கிட்டு போயிடுவேன்.
ஏய் ப்ரோ, ஓப்பன் பண்ணி நல்லா கிளியராக வருதான்னு பாரு.
நீ கூடையே தொடக்கூடாது.
ப்ளீஸ் லைவ் தம்பி
ஐடியா எங்க?
நாங்க ஆள் வச்சிருக்கோம் படிக்கட்டு ஏறுறதுக்கு. ஆமா, இவன் நின்னு கை காமிப்பான் பாத்துக்க.
சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்போம் பாரு.
என்ன பாரு, அந்த கீழே இறங்க மாட்டானா?
பாருப்பா.
சூறாவளி அடிக்கிறா தூக்கிட்டு போயிடும்.
ஏன்டா வெள்ளி
முன்னாடி கூடையே பிடிக்கல.
எங்க நீ வரவே இல்லை, காட்டவே இல்லையே. கிளியராக தான் இருந்தது. ஒரு லைக் போட்டு விடு, ஒரு லைக் போடு. எங்க காட்?
லைட் போட்டேன் பாப்பா.
ஆமாம், கிளியராக தெரியல.
நான் செலுத்து எடுத்து நான் செலுத்து எடுத்து செல்லு தெளிச்சுனா காட்டணும்.
ம், செல்லு தெரிய மாட்டேங்குது.
காட்டல.
உன் செல்லு அதுலேயே தெரியல போட்டோம்.
தெரியல.
இரு, எதுக்கு தொடச்சி பார்க்குறேன்.
இங்கே யாரோ போட்டுக்கிறாங்க.
நீ தானே போட்டிருக்கிறேன். பார்க்குறவங்கன்னு ஒரு லைக் போடுங்க மக்களே.
நான் ஒரே கூட அள்ளி வச்சு தூக்கிட்டு வா.
நல்லா தெரியுதா தெரியலையா? கமெண்ட் பண்ண வருதான்னு பார்க்கலாம்.
வந்துருச்சா?
வரலையே சேட்டில்.
வரும்.
ஓரத்தில் வச்சு பாருங்க.
வணக்கம், ஒரு லைக் போடுங்க மறக்காம. நல்லா தெரியுதா? காட்டுன்னு சைடு கிழங்கு தெரியுது நல்லா? இந்த சைடு எங்கிட்ட காட்டு.
அல்ல அல்ல அல்ல
இது அவங்க நடக்கிறது தெரியுதான்னு பாரு.
எல்லாம் வருது.
தெரியுது. என்ன பண்ணுறாங்கன்னா மரவள்ளி கிழங்கு வந்து எடுத்துட்டு இருக்காங்க, பிடுங்கி போட்டாங்க.
ரொம்ப தொடாத.
இது டிஃப்ரெண்டாக இருக்கு, செம்மையாக இருக்குது. இன்னொரு செல்லு இருந்து எவனோட வாய்ஸ் கேட்கறது.
அள்ளி போற கோடோட அவனுக்கு அள்ளி போடுறதடா.
நீ சொல்ல அதிகமாக பேசுறியா?
ஏய் இதுடா கூறு குத்துடா. ஏய் உள்ள வரடா.
முக்கால் முக்கால் கூட முக்கால் முக்கால் கூட எத்தனை நாளைக்கு இருக்கு?
பார்க்குறவங்க லைக் போடுங்க மறக்காம.
ஆ அடி வச்சு வந்து அந்த வெள்ளை
ஏய் கட் பண்ணி விடாதடா.
அப்பா அதெல்லாம் தண்டராஜுக்கு பண்ணுங்கப்பா, எனக்கு பண்ணிடாதீங்க.
அவன் மாதிரி எவ்வளோ கிழங்கு போட்டு தூக்கிட்டு வரானே.
ஏ ப்ரோ பிரதர், ஏ சவுண்டு கம்மி பண்ண. ஏ சவுண்டு கம்மி பண்ணு. இங்கே கேட்க லைவ்ல கேட்காதெல்லாம் சொன்ன கேளு.
அவன் மேல கீழே இறங்க மாட்டான்டா.
டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கிறான்.
நீ அல்லையா ரெண்டு ரெண்டா பறிக்க போட்டுட்டு இருக்கிற.
ஏ டே உனக்கு மட்டும் கேட்குற மாதிரி வச்சுக்க மாட்டியா?
ஏன்னா அடுத்து வாடா போடான்னு தானே கூப்பிடுவான்.
லைவ்ல வரவங்க மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்க. இப்போ காது கேட்காத உனக்கு? கிளியராக இருக்கான்னு சொல்லுங்க லைவு.
ரெண்டு குரூப் இல்லையா, அதுக்கு அரை மணி நேரம் ஆகுது.
பாத்திட்டோ பாத்திட்டோ. ரொட்டி
ஏண்டா டேய், அன்னைக்கு பதினோரு மணி வரைக்கும் ஏத்தனா, பத்தரை மணி வரைக்கும் ஏத்தண்டா. நிலா வெளிச்சம்.
எல்லாமே இலவசமா கிடைக்கும். சாப்பாடு நேரத்துல சாப்பிட போறாங்க. இது நல்ல புத்தா இருக்குது.
இருட்டாயிடுச்சு கொஞ்சம்.
ஏன்னா நம்மளும் தான் சொகுசா பெயிண்ட் அடி போயிட்டு இருந்தான்.
அள்ளி ரெண்டு ரெண்டே கூட வர மாதிரி அள்ளி வச்சுட்டு வா.
மஞ்சளி பாப்பொண்ணு தெக்கச்சி வாக்கிழக்கு நீரும் நெஞ்ச
போடா அந்த கடைசிக்கு கடைசிக்கு போ.
நானும் ஃபுல்லாக வரணும்.
மண்ணு.
டைம் ஆகுது.
ம்
இங்கே ஏறி ஏறுறேன், நான் தானே ஏறுறேன்.
நான் அவ்வளோ நாள் அதிகம் குரூப் உனக்கு. ஏன்
என்ன?
ஒன்று போ தம்பி, கடைசிக்கு போவோம். இங்க எப்படி அடிச்சு வச்சுக்கிறான் பாரு.
அம்மா இப்போ வந்து அது ரெண்டு அரைக்கி ஏற்றணும், இதுக்கு மேல அரைக்கி ஏற்றணும். ஷாக்காகிறோம்மா. ஓ அந்த தலைவருக்கு போ.
ம், ஏழு மணி ஆயிடுச்சு.
போடா போ ரேஸ் போ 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 போடா.
ஐயோ, வரமாட்டியாடா? ஐயோ.
ஒத்துட்டு கோட்டத்தில் வாட்டு ஒட்டி ரோட்டில் தொலைவு பறக்காங்களாம். பால் கோட்டில் செல்லி கிருஷ்ணன் இருக்கு. ஓஹோ, மேலேருந்து ஏற்றிட்டு வரலாமல்ல தம்பி?
நான் வந்து ஏற்றணும்னா முன்னு கட்டியே ஏற்றணும்னா பேஸ் வரணும்னு என்ன பண்ணுறது?
ம், எப்படி எப்படி எப்படி
வண்டி பேஸ்லேயே வரணும்னு என்ன பண்ணுறது? அப்புறம் அங்கேருந்து எல்லாம் தூக்கி தான் போடணும்.
அப்படியா?
பா அப்பா அப்பா ஹாய் சொல்லு.
பாய்
பாய் இல்லை, ஹாய்ப்பா.
பாய்.
நான் கூத்தரு யாரெல்லாம் போகிறேன்.
ஆறு மணிக்கு மேல வந்து
பேசாமாமா.
எந்திர அந்த குச்சிடுது. ஏய்
சரி சரி.
எந்திர அந்த குச்சிடுது. ஏய் இந்திரா
அரைச்சா
பறக்க முடியாது சார்.
ஏ தீபா வா போத்துறா
இது அம்மா வருதாம்மா.
போனா எடுத்து கட்டி காலையில தான் ஏற்றுங்க, தப்பு இல்லை. வேணாம்,
இது
இந்த காய பூரா கிடக்கும்.
இந்த கொத்து பக்கத்தில் இருக்குது வருதாம்மா.
இப்போ இது
மேலே போட்டு, மேலே அங்கே போட்டு,
ஆ அதில் போட்டுருமா.
மேலே அதில் போடு, இதில் போடாத.
ஆ அதில் போட்டுருங்க.
பாப்பா இதில் போடாத, அங்கே போடு.
போட்டுருவோம். அப்படியே
இல்லை காலையில் நாங்கள் அரைக்குவோம், அப்படியே போட்டுருங்க.
அவ்வளோதான் பிச்சு வந்து நிறைய பிச்சு விட்டுட்டு விட்டுட்டு வாரீங்க.
அப்படின்னாலுமே அடையாளம் பற்றினா கூட பரவாயில்ல.
வெறும்
ஏன் சொல்றீங்க?
உங்களுக்கும் ஆகாது, உங்களுக்கு ஆகாது, எங்களுக்கும் ஆகாது. வேற வேற குச்சினா கூட வேஸ்ட்.
இது ஒன்றுக்குமே ஆகாது.
தமிழ் மாதிரி பேசும்.
அது பார்க்கணும்.
வாய்ப்பு இல்லை, அதுலலாம் இருக்காதும்மா. லட்சுமிம்மா, லட்சுமிம்மா, இருட்டில் என்னம்மா தர்றீங்க?
கிழங்கெல்லாம் விட்டுட்டு விட்டுட்டு வராங்க. கிழங்கு பறிக்கிறோம். கிழங்கு விட்டுட்டு விட்டுட்டு வந்துருக்காங்க.
வந்து இருபது இருபத்தஞ்சி வரும்.
போலவா
எப்படி போனாலும் மறுபடியும் அள்ளிட்டு தான் வரணும். அள்ளிட்டு நான் தாலி விட்டு வீட்டுக்கு போவோம்.
என்னப்பா அந்த ஓரத்துல வீட்டு காரி இதெல்லாம் பெருசு பெருசா இருக்குது.
ஏ அள்ளிட்டு வருவானா வரமாட்டாங்கடா.
லாரி பிடிச்சி தானே நின்னுங்க. என்ன நெட்டு காரியா லாரி எப்படி போனா?
இப்படித்தான்டா.
போடா. ஏய், நான் காசு வச்சுட்டு கிளம்புறேன்.
போட்டு போட்டு
போ. நான் போட்டேனே. ஏய்,
ஓகே மக்களே, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நான் போட்டேன் சும்மா
நாளைக்கு பார்க்கலாம் லைவ்ல. பாய்.
அது ஏதோ வண்டி வெளியே கொண்டு போய் ஏன்னா.
இருக்குது.